ஒரு காட்டில் எறும்பும் புறாவும் வாழ்ந்து வந்துச்சு. அந்த எறும்புக்கு தண்ணி தாகம் எடுத்ததுனால ஆத்தோரத்தில் நின்றுட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. அப்போது ஆற்றுல தண்ணியோட வேகம் அதிகமானதுனால எறும்பு தவறி தண்ணிக்குள்ளே விழுந்துடுது. உடனே ஐயையோ என்னை காப்பாற்றுங்க, யாராவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுது. அந்த ஆற்றுக்கு பக்கத்தில் ஒரு மரத்தில் ஒரு புறா ஒன்று இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. உடனே ஏன் அழுகுறீங்க, நான் உங்களை காப்பாற்றுறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புறா பக்கத்தில் உள்ள கிளையில உட்காந்துக்கிட்டு ஒரு இலையை பறித்து கீழே போடுது. உடனே எறும்பு அதை மெல்ல மெல்லமாக பிடிச்சிக்கிட்டு அந்த இலையில ஏறிடுது. ஏறிட்டு புறாக்கு நன்றி சொல்லுது. அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு புறா சொல்லுது. உடனே எறும்பு நன்றி சொல்லிட்டு ஆத்தோரத்தில் போய் இறங்கி போயிடுது. புறா வந்து அப்படியே மரத்தில் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கும் போது ஒரு வேடன் வந்து அந்த புறாக்கு அம்பை வச்சு குறி வைக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த எறும்பு ஐயையோ நம்மளை காப்பாற்றுனவராச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேடனோட காலை கடிச்சு வச்சிருது. உடனே அந்த வேடன் ஆ என்னது அப்படின்னு சொல்லி கீழே பார்க்கவும் குறி தவறிடுது. அம்பு மரத்தில் போய் பட்டுடுது. புறா தப்பிச்சு போயிடுது. இதுலேருந்து என்ன தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்? ஒருத்தருக்கு துன்பம் வந்தால் நம்ம உதவி செய்யணும். இப்போது எறும்பும் புறாவும் மாற்றி மாற்றி நன்றி சொல்லிக்கிறாங்க. Okay friends, bye.